ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்ன சமையல்னா சூடான ஒயிட் ரைஸ் அண்ட் ரசம். நல்லா மிளகு போட்டு தூக்கலாக ரசம் வச்சுருக்கிறேன். அப்புறம் சுக்குட்டி கீரை நல்லா வாய் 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 வயிறு புண்ணு, வாய் புண்ணு, குடல் புண்ணு எல்லாமும் நல்லா வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்தலாம். ரொம்ப அருமையான கீரை வித் வாழைத்தண்டு. வாழைத்தண்டும் யார் வேணாலும் சாப்பிடலாம், ஆண் பெண் யாரும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்துக்கு ஏதோ ஒரு காய், ஏதோ ஒரு கீரை, டெய்லி கீரை ஒரு கா காய் எல்லாம் சேர்த்துக்கிட்டா அதுதான் நமக்கு நல்ல உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல மருந்துள்ள பொருள். சீரகம், குருமிளகு எல்லாம் சேர்றதுனால இதுதான் நம்ம அஞ்சரை பெ பெட்டியில் சமைக்கிறது. இதுக்கு நல்லா சத்துள்ளது சாப்பிட்டா நம்ம மா மருந்து மாத்திரையே சாப்பிட வேண்டியதில்லை. சரிங்களா?